சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவினை நிறைவேற்றக் கோரி மேலகவுண்டன்பட்டி பொதுமக்கள் கரூர் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை அளித்துள்ளனர். கரூர் மாவட்டம் கடவூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட மேலப்பகுதி ஊராட்சி ஆனகவுண்டம்பட்டி பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்கள் பகுதியில் உள்ள பொது கோவில் பகுதியைச் சுற்றிய பகுதி, உரக்கிணறு ஆகிய பகுதிகளைச் சுற்றியுள்ள காலி இடத்தை அதே பகுதியைச் சேர்ந்த சிலர் ஆக்கிரமிப்பு செய்தது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்து ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் என்றால் நீதிமன்றம் உத்தரவு பெறப்பட்ட பின்பும் கடவூர் வட்டாட்சியர் மற்றும் நில அளவையாளர் ஆக்கிரமிப்பை அகற்றி தராமல் இருப்பது குறித்து கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஜூலை 7ஆம் தேதி நடைபெற்ற பொதுமக்கள் குறைதீர்க்கும் முகாமில் கோரிக்கை அளித்துள்ளனர். இதுகுறித்து கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த ஊர் முக்கியஸ்தர் பெருமாள் பேட்டியளித்தார்.
ஆனால் ஆனைக்கொண்டம்லேருந்து வந்திருக்கிறோம். ஹைகோர்ட் ஆர்டர் வாங்கி 5 பேர்த்து மேலே அகற்றவில்லை. 2 தடவை மனு கொடுத்துட்டோம். கலெக்டர் எடுக்க சொன்னது இந்த அம்மா ஒரு தலை பட்சமாக அகற்றவில்லை. மீண்டும் வந்து கொடுத்தோம், எதுவுமே நடவடிக்கை எடுக்கல. ஹைகோர்ட் அனுமதி இல்லாமல் எதுவும் பண்ண முடியாமல் ஒரு தலை பட்சமாக லஞ்சத்துக்காக பண்ணிட்டு தாசார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அதுக்காக எங்கே வந்திருக்கீங்க?
இங்கே கலெக்டர் ஆஃபீஸில் வந்திருக்கோம். மனு கொடுத்தோம். இன்னும் 3 தடவை கொடுத்துட்டோம். இன்னும் எந்த இது தகவல் வரல. அப்படியே சேசிபி வந்துச்சு, வந்து உட்கார வச்சு அதிகாரிகளை வச்சு அப்படியே போட்டோ எடுத்துட்டு போயிட்டாங்க.
இன்னும் ஆக்கிரமிப்பு
இன்னும் ஆக்கிரமிப்பு பண்ணலைங்க.
ஆக்கிரமிப்பு அகற்ற சொல்கிறீங்க?
அகற்ற சொல்கிறோம். சர்வேலாம் போட்டு அளந்து எல்லாம் பண்ணிட்டு 3 தடவை நோட்டீஸ் கொடுத்தோம். அதுக்கும் பண்ணியும் பண்ண முடியலங்க. ஒரு தலை பட்சமாக தாசாரமாக பேசிக்கிட்டு இருக்குது. எந்த அகற்றவில்லை. ஹைகோர்ட்டில் ஆர்டர் வாங்கிட்டு வந்து.
இல்லை, இப்போ இந்த ஆக்கிரமிப்புனால உங்களுக்கு என்ன பாதிப்பு?
என்ன அங்கன்னா பால்வாடி இருக்குங்க. அதில் வந்து சந்தில் போக முடியல, பிள்ளைங்களாம் நடமாறல. முன்னாடி வந்து பௌதியம்மன் கோயில் இருக்குதுங்க. அதுக்கு முன்னாடி பூராமே எல்லாம் கோயில் இடித்து 30 வருஷமாக நாங்கள் சாமி கும்பிடாமல் இருக்கோங்க. அதில் பண்ணுறதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. இதை பண்ணி தரேன் பண்ணி தரேன் இன்ன வரையும் பண்ணலைங்க. சாமியும் கும்பிட முடியலைங்க. இதனால.
இது தனியார் நிலமா பொது நிலமா?
இது நத்தம் பரம்பு.
உங்கள் பேருங்க?
பெருமாள். கன்னி பொண்ணுங்க.
ம்.
விஜயா,
ஆ.
குழந்தைவேலு, சக்தி.
ம். ம். உங்கள் ஊர்க்காரங்களா?
எங்க ஊர்க்காரங்க தான்.